அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இப்போ எல்லாருமே சோசியல் மீடியா பக்கமோ அல்லது நியூஸ் சேனல் பார்க்கும்போது அமெரிக்கா முடங்கியது அப்படின்ற ஒரு தம்ப்நெயில் வச்சிருக்கான். அப்படின்றப்ப நமக்கு என்ன தோணும், ஆஹா ட்ரம்ப் ஏதோ தேவையில்லாத வேலையை ஒன்று பார்த்து வச்சுட்டாரோ, ஏதோ பிரச்சனை வேற பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு யோசிக்க தோணும். ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, அமெரிக்காவில் ஆமா அமெரிக்கா முடங்குச்சு, அதாவது அமெரிக்காவே முடங்கல, ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கு. அதாவது என்னன்னா, அமெரிக்காவில் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கோ அல்லது அரசு வேலை செய்யக்கூடிய அந்த வேலையாட்களுக்கோ அரசு சார்ந்த சில விஷயங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னா அந்த பணத்தை கொடுக்கணும். கவர்மெண்ட் அதை விடுவிச்சு அந்த பணத்தை கொடுக்கணுன்றது தான் அங்க இருக்கிற ஒரு முறை. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பார்லிமெண்ட், நம்ம பார்லிமெண்ட்டுகள் அதே மாதிரி அவங்க இதுல வந்து இதை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பில் மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த பில்லை எல்லாம் சைன் பண்ணணும். இத்தனை பேர் சைன் பண்ணாதான் அந்த பணத்தை எடுக்கவும் முடியும் கொடுக்கவும் முடியுன்றது தான் அங்க உள்ள சட்டம். ஸோ அப்படி ஒரு பில்லை கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னா, வெறும் 53 பேர் தான், 53 பேர் தான் அப்ராக்சிமேட்டா வந்து சைன் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு தேவை வந்து 60. ஸோ 60ன்ற எண்ணிக்கை கிடைக்காதனால என்ன ஆச்சுன்னா, இப்போ அந்த பணத்தை எடுக்க முடியாது. அந்த பணம் அங்கதான் இருக்கும், எடுக்க முடியாது. அது மாதிரி அரசு அதிகாரிகளுக்கோ அல்லது அரசு சார்ந்த வேலையாட்களுக்கோ அந்த சம்பளத்தை கொடுக்க முடியலன்னா வந்து என்ன ஆகும்? ஸோ அங்க இருக்கிற வேலைப்பாடுகள்லாம் மாறும். ஸோ இது வந்து ட்ரம்புக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியும். அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நடந்தாலுமே நான் கவலைப்பட மாட்டேன், என்னோட முடிவுல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா நியூஸா 2 நாளைக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்து தன்னோட வேலையை ரிசைன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் முன்னாடி சொல்லியிருக்காரு, என்ன சொன்னார்னா, இந்த அமெரிக்காவோட நிதி சீர்திருத்தத்துக்காக கிட்டத்தட்ட வந்து இத்தனை பேர் நீங்க வந்து வேலையை விட்டு போயிருங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லணும்னா வேலையை விட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, அங்க வந்து ஒரு சில பேர் 1 லட்சம் பேர் வந்து அதை ரிசைன் பண்ண போறான்ற மாதிரி வந்து வீடியோலாம் வந்துச்சு. ஸோ அது என்ன ஆச்சு அப்படின்ற டயத்துல தான் இந்த நியூஸ் வந்திருக்கு. ஸோ மேபி இது அது வந்து அந்த மாதிரி கூட மாற்றி சொல்லியிருக்கலாம். ஸோ பொதுவாக வந்து அங்கே அந்த பில் வந்து பாஸ் ஆகல, தேவையான பேர் சைன் போடல. இதுக்கு முன்னாடி இது நடக்கலையான்னு நீங்க ஒரு கொஸ்டின் உங்க மனசுல வந்துச்சுன்னா நடந்திருக்கு, புதுசு இல்லை. இந்த நியூஸ் எப்படி புதுசுன்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து 20 முறை நடந்திருக்கு. இத்தனை வருடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட 20 முறை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இது 21வது முறை நடக்குது. ஸோ மற்ற நேரங்கள்ல அதெல்லாம் எப்படி பிரச்சனை ஆச்சுன்னா, மக்கள் அதுக்கான கருத்து சொல்லும்போது அந்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆயிரும், அல்லது எதிர்கட்சியோ அல்லது ஆளுங்கட்சியோ யார் அதுக்கான இது இல்லையோ அது பேசி முடிவெடுத்து அதை கொண்டு வந்து அந்த பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அது மக்களுக்கு போய் சேர்ந்துரும். அப்புறம் அந்த கவர்மெண்ட் நார்மலா அது மாதிரி ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிருன்றது தான் இது வரைக்கும் இருந்த நடைமுறை. ஆனா இப்போ ஏன் இது இவ்வளவு நியூஸ் ஆகப்படுதுன்னா, இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஆல்ரெடி ட்ரம்ப் நிறைய விஷயங்கள் செய்யறாரு, இது ஒரு பிரச்சனையை நமக்கு திரும்பவும் போட்டு நமக்கு விழுகுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து இங்கே இந்தியாவை சேர்ந்த மக்களுக்கு அதிகமாக இருக்க. நிறைய பேர் வந்து பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பங்கு சந்தை ஒரு வேளை இறங்கி போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? பங்கு சந்தை இறங்கி போச்சுன்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பங்கு சந்தை இறங்கிச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனையை வந்து கண்டிப்பா வந்து நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடாது, என்ன ஆகுமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ நார்மல் மக்கள் வந்து நார்மலா ஒரு பிரச்சனையை மாதிரி பார்த்துட்டு அவங்கவுங்க வேலையை பக்கம் போயிட்டாங்க. ஆனாலும் இது சார்ந்த ஒரு பொருளாதாரம் சார்ந்த அறிவிக்கக்கூடிய சில மக்கள் வந்து எல்லாருமே வந்து என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த மாதிரி எது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறாங்க. ஸோ அப்படி வரதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது ஒன்றும் புதுசு இல்லையே, பல முறை நடந்த விஷயம் தானே. ஸோ நடந்த விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும், அதுக்கான தீர்வு வரும் அப்படின்றத நம்பி தான் நீங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பேசி முடிக்கலாம். நன்றி.